அன்பார்ந்த சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாபா பற்றின விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அதில் ஒரு இன்பம் இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி தான் பாபா இருக்கிற இடத்த துவாரகை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கும். இதை பற்றின குறிப்பு தான் கே நாராயணன் ஐயர் அப்படிங்கிறவர் ஒரு புராணத்தில் எழுதி வச்சிருந்தார். எந்த இடத்தின் கதவுகள் 4 வர்ணத்தாருக்கும், அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இந்த 4 பேருக்காகவும், அப்புறம் 4 புருஷார்த்தங்களை, அதாவது அர்த்தம், காமம், மோஷம், தர்மம் நிறைவேற்றி கொள்ள திறக்கப்படுகிறதோ அதுவே துவாரகை என்று அழைக்கப்படும் அப்படின்னு அவர் புராணத்துல சொல்லியிருந்தாரு. அப்படி பார்த்தோம்னா ஷீரடியில பாபாவின் மசூதியும் அந்த 4 வர்ணத்தாருக்கு மட்டுமின்றி நசுக்கப்பட்டவர்களுக்கும் தீண்டதகாதவர்களுக்கும் குஷ்டர்களுக்கும் எப்பவுமே கதவு திறந்தே இருக்கும். அதனால தான் நம்ம பாபா இருந்த இடத்த துவாரகை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இதுதான் ஸ்ரீ சாயி சத்சரிதத்துல அத்தியாயம் 4ல அழகா சொல்லியிருக்காங்க. ஓம் சாய்ராம்.